நம்மளுடைய அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அந்த புழுகு ஆகாச புழு வீடு கொடுக்காமலே வீடு கொடுத்ததா போட்டோ போட்டு விளம்பரம் தேடி பல்பு ஆன கோஷ்டி தான் நம்முடைய ஒன்றிய பிரதமர் நரேந்திர கோஷ்டி. இஸ்ரோல வந்துட்டு ஒரு ராக்கெட் வந்து வெற்றி அடைஞ்சாக்கா உடனடியாக அது ஒன்றிய பிரதமர் நரேந்திராவாலதான் இவ்வளவு பெரிய சாதனை நடந்ததுன்னு சொல்லிட்டு வெத்து தம்பட்டை அடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய மற்ற ரகமான கோஷ்டி தான் நம்ம bjp கோஷ்டி. எழுபத்தி எட்டு லட்சம் குடும்பத்தை வந்து நாங்க லட்சாதிபதி ஆக்கிட்டோம், அதுக்கான ஆதாரத்தை கொடுங்க. bjp ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டு நடுத்தர வர்க்கத்துல இருந்தவர்களும் ஓரளவு பணக்காரர்கள் சொல்லி கொண்டிருந்தவர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா ஓட்டையாண்டி ஆகி பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு போய் போற போக்குல வந்து நீங்க சொல்றதையெல்லாம் நம்புறதுக்கு இதை ஒண்ணும் உத்தரப்பிரதேசமோ பீகாரோ கிடையாது, மகாராஷ்டிரால உங்க கூட்டணி ஆட்சி வந்துட்டு உண்மையிலே லட்சாதிபதி வைக்கிறதா டேட்டாவை கொடுங்க. அந்த டேட்டாவில எத்தனை பிற்படுத்தப்பட்ட பெண்கள் இருக்காங்க, எத்தனை ஒடுக்கப்பட்ட பழங்குடியின பெண்கள் இருக்கிறாங்க, எத்தனை விதவை பெண்களை இந்த அளவுக்கு வந்துட்டு தொழிலை நீங்க முன்னேற்றி லட்சாதிபதி ஆக்கியிருக்கீங்க, எத்தனை சிங்கிள் பேரண்ட் மதரா இருக்கக்கூடிய பெண்களை வந்துட்டு நீங்க பொருளாதாரத்துல வாழ்க்கையில வந்துட்டு உயர்த்தி காட்டியிருக்கீங்க. பாஜகவோட விசுவாசத்திற்காக உங்க தந்தை காட்டிய வாய்மையிலிருந்து எல்லாமே வழி தவறி போய் இப்படி பொய்யா புழுகிட்டு இருக்கிறீங்களே. இதோடைய கூட்டணி ஆட்சிக்கு வந்ததுனா கூட்டணி ஆட்சி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிக தெளிவா தெரிஞ்சுக்க, கூட்டணி ஆட்சி அப்படின்ற பேர்ல நிர்பந்தங்களை கொடுத்து குடைச்சல்களை கொடுப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி இதை புரிந்து கொள்ள வேண்டும். சாக்கடை பையன் அண்ணாமலை மாதிரி வாய்க்கு வந்ததெல்லாம் புரளியா பேசிட்டு இருந்தீங்கன்னாக்கா. Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களை, நேற்று கோவையில வந்துட்டு செய்தியாளர்களை சந்தித்த நம்மளுடைய அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அந்த புழுகு ஆகாச புழு அளவு ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே ஆடி போற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பொய்ய வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. அது என்னன்னாக்கா, மகாராஷ்டிராவில பாஜக சிவசேனா ஏக்நாத் மற்றும் அஜய் பவாருடைய க பிரிவு கட்சிகள்லாம் ஒண்ணு சேர்ந்து நடத்தக்கூடிய கூட்டணி ஆட்சியில வந்து பாத்தீங்கன்னாக்கா எழுபத்தி எட்டு லட்சம் பெண்களை வந்துட்டு லட்சாதிபதிகள் ஆக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருட்டு உருட்டி இருக்கிறாங்க. இந்த உருட்டு கேட்ட உடனே என்னடா இது எழுபத்தி எட்டு லட்சம் மக்களுக்கு வந்துட்டு இவங்க வந்துட்டு லட்சாதிபதி ஆக்கியிருக்காங்களா, என்னடா இது இவ்வளவு பெரிய சாதனை பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே மிகப்பெரிய ஆச்சரியமா இருந்தது. அப்படி பண்ணியிருந்தாக்க இவனுங்க சும்மா இருக்க மாட்டானுங்களே. ஏன்னா வீடு கொடுக்காமலே வீடு கொடுத்ததா போட்டோ போட்டு விளம்பரம் தேடி பல்பு ஆன கோஷ்டி தான் நம்முடைய ஒன்றிய பிரதமர் நரேந்திர கோஷ்டி, பாஜக கோஷ்டி. ஏன்னா இது வந்துட்டு ஏற்கனவே இதா இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் வீடு கட்ட திட்டத்தின் மூலியமாக வீடு கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண்ணுக்கு வீடு கொடுத்ததாக போட்டோவை எடுத்து ஊர் முழுக்க பிளெக்ஸ வச்சுட்டாங்க. கடைசியில வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்துட்டு குடிசையில தான் இருந்தாங்க அப்படின்றது அங்க இருக்க செய்தி ஊடகங்கள் அப்பொழுதே போட்டு அடி அடின்னு அடிச்சு சம்மட்டி அடி கொடுத்து கிளி கிளின்னு கிழிச்சு விட்டாங்க ஒன்றிய பிரதமர் நரேந்திர கோஷ்டி. செய்யாத செயலுக்கே நாங்க தான் எல்லாமே செஞ்சு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் தற்பெருமை பேசிக்கிட்டு போஸ்ட் அடிக்க ஒட்டக்கூடியதான் நம்முடைய ஒன்றிய பிரதமர் நரேந்திரா கோஷ்டி. இத்தனைக்கும் ஏங்க இஸ்ரோல வந்துட்டு ஒரு ராக்கெட் வந்து வெற்றி அடைஞ்சாக்கா உடனடியாக அது ஒன்றிய பிரதமர் நரேந்திராவாலதான் இவ்வளவு பெரிய சாதனை நடந்ததுன்னு சொல்லிட்டு வெத்து தம்பட்டை அடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய மற்ற ரகமான கோஷ்டி தான் நம்ம bjp கோஷ்டி. இந்த கோஷ்டியால ஒருத்தையவனா பயன்பெற்றா கூட ஒன்றிய பிரதமர் நரேந்திரா கொண்டு வந்த ஏதாவது ஒரு திட்டத்துல ஒருத்த பயன்பெற்றா கூட அவனை போட்டோல போட்டு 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 பாத்தீங்கன்னாக்கா அவனை வெளியே தலை காட்ட முடியாத அளவுக்கு செய்து விளம்பரங்களை செய்து செய்து பாத்தீங்கன்னாக்கா கூச்சத்தை வர வைக்கக்கூடிய மற்ற ரகமான இந்த கோஷ்டி வந்து பாத்தீங்கன்னா எப்ப எழுபத்தி எட்டு லட்சம் குடும்பத்தை வந்துட்டு லட்சாதிபதி ஆக்கிட்டு இவ்வளவு அமைதியா இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாக்கா அது முழுக்க முழுக்க சுத்த ஹம்பக்கு. என்னன்னாக்கா தமிழ்நாடு அரசு எப்படி வந்து மகளிர் உரிமை தொகையை மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்களோ அதே போல மகாராஷ்டிரால வந்து பாத்தீங்கன்னாக்கா மாஷி லக்கி பெகன் அப்படின்ற ஸ்கீம் மூலியமாக மாதம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய ஒரு இருபத்தோரு வயது முதல் அறுபத்தி ஐந்து வயது வரைக்கும் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து கொடுக்கறத அறிவித்து அதுக்கான ஸ்கீம் வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த திட்டத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா மகாராஷ்டிரா மாநிலத்துல ரெண்டு புள்ளி நாலு ஆறு கோடி பெண்கள் வந்துட்டு அப்ளை பண்ணியிருக்காங்க. அதுல கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேர் வந்து பாத்தீங்கன்னாக்கா போலியான கணக்குகள் அப்படின்றதான் வெளிப்படையா தெரிஞ்சிருக்குது. அரசு ஊழியர்களா இருக்கக்கூடிய பெண்கள் வந்துட்டு இதுல வந்துட்டு மாதம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வாங்கியிருக்காங்க. அது வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டாயிரம் பேத்துக்கு மேல இருக்கும். அது மட்டும் இல்லாம ரெண்டு லட்சத்துக்கு மேல வருமானம் இருக்கிறவங்களுக்கு இந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் உதவித்தொகையை கொடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நான்கு சக்கர வாகனம் வைத்திருப்பவர்களுக்கும் இந்த உதவித்தொகையை கொடுத்திருக்காங்க. கூடவே வந்து பாத்தீங்கன்னாக்கா விவசாயிகள்னு சொல்லிட்டு பெனிஃபிட் அடைந்தவர்களுக்கும் இதே ஸ்கீம்ல மீண்டும் மீண்டும் பணம் கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்கீம்ல வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட முறைகேடுகள்லாம் நடந்திருந்து இதையெல்லாம் பாத்தீங்கன்னா மகாராஷ்டிராவோட முன்னாள் முதல்வராக இருந்த ஐயா உத்தவ் தாக்கரே வந்துட்டு இந்த விஷயத்தையெல்லாம் போட்டு உடைச்சு எல்லாத்தையும் அம்பலப்படுத்தினதுக்கு அப்புறமேட்டு இப்ப இந்த விஷயத்துல வந்துட்டு ஆஹ் பின்வாங்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி வந்து பாத்தீங்கன்னாக்கா மகாராஷ்டிராவில ஒரு திட்டத்தை திட்டத்தை கூட உரிய பயனாளர்களுக்கு கொடுக்க முடியாமல் தடுமாறி அதுல ஏகப்பட்ட முறைகேடுகள் செய்வதற்கு போலி பயனாளர்கள் சேர்த்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னாக்கா உரிய தேவையான பெண்களுக்கு மட்டும் உரிய விதத்துல வந்துட்டு மாதம் ஆயிரம் ரூபாய் அவங்களுடைய அக்கௌண்ட்டுக்கே நேரடியா போற மாதிரி கிட்டத்தட்ட இதை வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த ஒரு முறைகேடும் ஊழலும் நடந்துடக்கூடாது அப்படின்றதுல முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப நுட்பமாகவும் நேர்த்தியாகவும் இந்த விஷயத்தை வந்து கையாண்டு எல்லா விதமான எல்லா வித தேவைப்படுகின்ற எல்லா பெண்களுக்கும் இந்த மாதம் ஆயிரம் ரூபாய் போகணும் அப்படின்றது, மா இந்த மகளிர் உரிமை தொகை எல்லாத்துக்கும் போய் சேரணும் அப்படின்றதுக்காகவே இந்த ஸ்கீமை வந்துட்டு தன்னுடைய கண் பார்வையில வைத்துக் கொண்டு திறம்பட செய்து இருக்காரு. ஆனா அதனால பாத்தீங்கன்னாக்கா இந்த இதுல வந்துட்டு எந்த ஒரு முறைகேடும் எந்த ஒரு அரசு அதிகாரி கூட இதுல முறைகேடு செய்ய முடியாத அளவுக்கு வந்துட்டு மிக தெளிவாகவே மாதம் மாதம் எல்லாத்துக்கும் ஆயிரம் ரூபாய் போற மாதிரி அந்த உரிமை தொகை போற மாதிரி முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து செஞ்சிருக்கிறாங்க. ஆனா அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் வந்து சொல்றாங்க, எழுபத்தி எட்டு லட்சம் குடும்பத்தை வந்து நாங்க லட்சாதிபதி ஆக்கிட்டோம், உங்களுக்கு எந்த மாடல் வேணும்னு சொல்றாங்க. அதுக்கான ஆதாரத்தை கொடுங்க. எழுபத்தி எட்டு லட்சம் பெண்களை வந்துட்டு முன்னேற்றியே அவங்க வந்து லட்சாதிபதி ஆக்கியிருக்கோம்னு அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே, மகாராஷ்டிராவுல நீங்க சொன்னதுக்கு அந்த எழுபத்தி எட்டு லட்சம் பெண்கள் யாருன்றத டேட்டாவோட உங்களால கொடுக்க முடியுமா? அதுல எத்தனை பேர் வந்துட்டு உண்மையிலே அப்படி வந்துட்டு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டாக்கா அதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா bjp ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டு நடுத்தர வர்க்கத்துல இருந்தவர்களும் ஓரளவு பணக்காரர்கள் சொல்லி கொண்டிருந்தவர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா ஓட்டையாண்டியாக பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு போய் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப மோசமான பொருளாதார நிலையில தான் இன்னைக்கு இருந்துட்டு இருக்கோம். உங்களுடைய ஒன்றிய அரசு கொண்டு வந்த ஜிஎஸ்டி வரி கொள்ளையாலையும் நீங்க அங்கங்க நடத்திட்டு இருக்க டோல்கேட் வழிப்பறி கொள்ளையினாலையும் பாத்தீங்கன்னாக்கா எல்லா மக்களுமே உழைக்கின்ற மக்களாகட்டும், ஏழை எளிய நடுத்தர அப்பர் மிடில் கிளாஸ், அதுக்கும் மேல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஓரளவு பணக்காரர்கள் சொல்லக்கூடிய லட்சாதிபதிகள் சில கோடிகளை மட்டுமே சேர்த்து வைக்கிறீங்க கோடீஸ்வரர்கள் கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய தொழில்கள் முடங்கி இந்த இந்தியாவில வந்து பாத்தீங்கன்னாக்கா தொழில் செய்வதற்கே இந்தியாவில வந்துட்டு வாய்ப்பில்லாத நிலைமைக்கு வந்து தொழிலதிபர்களும் முடங்கி போயிருக்காங்க. இவர்களுடைய ஆட்சி காலத்தை பெரும் பெரும் தொழிலதிபர்களை நாட்டை விட்டு ஓடி போறாங்க. கூடவே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் சில பேர் வந்து தற்கொலைகளும் செய்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையும் இந்த கவர்மெண்ட் வந்து பண்ணியிருக்கிறாங்க. இந்த சூழல் வந்துட்டு இவங்க வந்து எழுபத்தி எட்டு லட்சம் மக்களை வந்து கோடீஸ்வரன் ஆக்குறாங்கன்னு சொல்லிட்டு கூச்ச நாச்சமே இல்லாம அக்கா தமிழிசை அவர்கள் வந்து புலிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்றதா பாத்தீங்கன்னாக்கா நமக்கே கொஞ்சம் வேதனையா இருக்குது. அக்கா வந்து பொய் சொல்லலாம், ஆனா எதுக்கும் ஒரு டேட்டா அது ஒண்ணு போற போக்குல வந்து நீங்க சொல்றதையெல்லாம் நம்புறதுக்கு இதை ஒண்ணும் உத்தரப்பிரதேசமோ பீகாரோ கிடையாது, தமிழ்நாடு. நீங்க எழுபத்தி எட்டு லட்சம் மக்களை வந்துட்டு மகாராஷ்டிரால உங்க கூட்டணி ஆட்சி வந்துட்டு உண்மையிலே லட்சாதிபதி வைக்கிறதா டேட்டாவை கொடுங்க. அந்த டேட்டாவில எத்தனை பிற்படுத்தப்பட்ட பெண்கள் இருக்காங்க, எத்தனை ஒடுக்கப்பட்ட பழங்குடியின பெண்கள் இருக்கிறாங்க, எத்தனை விதவை பெண்களை இந்த அளவுக்கு வந்துட்டு தொழிலை நீங்க முன்னேற்றி லட்சாதிபதி ஆக்கியிருக்கீங்க அப்படின்னு காட்டுங்க. எத்தனை சிங்கிள் பேரண்ட் மதரா இருக்கக்கூடிய பெண்களை வந்துட்டு நீங்க பொருளாதாரத்துல வாழ்க்கையில வந்துட்டு உயர்த்தி காட்டியிருக்கீங்க. இந்த எழுபத்தி எட்டு லட்சத்துல எத்தனை பேர் வந்துட்டு எஃப்சி கம்யூனிட்டியில இருக்காங்க, எல்லாத்தையும் வந்து டேட்டாவோட நீங்க சொன்னீங்கன்னாக்கா நியாயம் இருக்கு. ஆனா எந்த ஒரு டேட்டாவும் இல்லாம போற போக்கில வந்துட்டு பொய்யா சொல்லிட்டு இருக்கிறீங்களே, உங்களுடைய தந்தைக்கு நீங்கள் சேர்க்கின்ற பெருமையா அப்படின்றதா நம்மளுடைய கேள்வியா இருக்கு. உங்களுடைய பாஜகவுடைய விசுவாசத்திற்காக உங்க தந்தையை காட்டிய வாய்மையிலிருந்து எல்லாமே வழி தவறி போய் இப்படி பொய்யா புழுகிட்டு இருக்கிறீங்களே, உங்களுடைய தந்தையினுடைய ஆன்மா உண்மையிலே உங்களுக்கு மதிப்பு கொடுக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியை நாம வந்துட்டு எழுப்ப வேண்டி இருக்குது. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயத்தை அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் வந்து சொல்றாங்க, டாஸ்மாகால வரக்கூடிய வருமானத்தை வைத்துக் கொண்டுதான் இந்த ஃபண்டை வந்து ரிலீஸ் பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கட்டுக்கதைகளை புனைவுகளை கொண்டு வரும்போது செய்தியாளர்கள் வந்துட்டு அப்ப நீங்க வந்தீங்கன்னாக்கா மதுவிலக்கு கொண்டு வந்து டாஸ்மாக மூடிடுவீங்களா அப்படின்னு கேட்ட உடனே அக்கா வந்துட்டு பம்பி பல்ட்டி அடித்தாங்க பாருங்க. நாங்க வந்து அதையெல்லாம் பண்ண மாட்டோம். ஏன்னா பாஜக ஆளுகின்ற எந்த மாநிலத்திலையும் பாத்தீங்கன்னாக்கா மதுவிலக்கு அப்படின்ற ஒரு விஷயமே இல்லை. குஜராத்லயே காந்தி பிறந்த போர்பந்தர்ல மட்டும்தான் மதுவிலக்கு இருக்கு. மற்றபடி எல்லா குஜராத் முழுக்கவே பாத்தீங்கன்னாக்கா சாராயம் வந்து பார்த்தா கள்ள சாராயம், திருட்டு சாராயம் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா சூப்பரான அமோகமான விற்பனை. மற்ற மாநிலங்கள்லாம் போதைப் பொருட்களை கஞ்சா பொருட்களை வைத்திருந்து வழக்கு போட்டா அது எப்படி அவமானமா இருக்கு. அதே போல அங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தர் சாராய பாட்டில் வச்சிருக்கான்னு வழக்கு போட்டாலே அது மிகப்பெரிய ஆஹ் அவமானத்துக்குரியதா இருக்கு. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா திருட்டு சாராயம் வந்துட்டு வெளிப்படையாகவே விற்கப்பட்டுட்டு இருக்குது. திருட்டு சாராயம், கள்ளச்சாராயம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஓப்பனா விற்கப்படுது. ஆனா அது வந்து பாத்தீங்கன்னா சட்டவிரோதம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு மோசமாக மதுவிலக்கு இந்தியா முழுக்க எங்கேயுமே இல்ல, குஜராத்ல போர்பந்தர்ல மட்டும் இருக்குன்னு சொல்றாங்க. அங்கேயும் இல்லை அப்படின்ற தகவல்கள் அங்க இருக்கக்கூடிய என்னுடைய நண்பர்கள் மூலியமே எனக்கு வந்து கிடைச்சிருக்குது. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாம ஆஹ் எல்லா விதத்திலும் பொய்ய சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆஹ் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ஆட்சிக்கு வந்தாக்க எங்களுடைய கூட்டணி ஆட்சிக்கு வந்ததுன்னா, கூட்டணி ஆட்சி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிக தெளிவா தெரிஞ்சுக்க, கூட்டணி ஆட்சி வந்தாக்க நாங்கள் யார் முதல்வராக இருப்போமோ அவங்கள நிர்பந்தம் செய்வார்கள். தெரியுதுங்களா? வெளிப்படையா தெரியுதுங்களா? நான் இவங்க அதை வந்து கட்டுப்படுத்துவாங்க. டாஸ்மாக்ல மட்டும் இல்ல, ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில இருந்த போது பாஜக தான் வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து கட்டுப்படுத்தி என் தங்களுடைய செயல் திட்டங்களை தமிழ்நாட்டுக்குள்ள செய்துட்டு இருந்தாங்க. இப்பொழுது மீண்டும் அதை வந்துட்டு நாங்க செய்வோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. கூட்டணி ஆட்சி அப்படின்ற பேர்ல நிர்பந்தங்களை கொடுத்து குடைச்சல்களை கொடுப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி இதை புரிந்து கொள்ள வேண்டும். ஓகேங்க, உங்களை வந்துட்டு எந்த அளவுக்கு நிர்பந்திப்பாங்கன்றதை இப்பொழுது வெளிப்படையாக தமிழிசை சவுந்தரராஜனை வாய் தவறி சொல்லியிருக்காங்கக்குள்ள திருந்த வேண்டியது எடப்பாடி பழனிசாமி தான் அப்படின்னுக்குள்ள அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது திருந்துனா திருந்துட்டு இல்ல அடிமை நாய என்னமோ பண்ணிட்டு போட்டோம், அது நமக்கு தேவை. ஆனா அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே கொஞ்சமும் கூச்ச நாச்சம் இல்லாம வந்து பொய் சொல்லிட்டு தமிழ்நாடு மட்டும்தான் குடிகார மாநிலம் போல வந்து நீங்க சித்தரிப்பதெல்லாம் உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப வெட்கக்கேடான ஒரு விஷயம். நீங்க உருட்டுற உருட்டெல்லாம் கொஞ்சம் கூட வந்துட்டு எந்த ஒரு இதுல தம் இந்தியா முழுக்கமே அதிக குடிகாரர்கள் இருக்க மாநிலம்னாக்கா உத்தரப்பிரதேசம் அப்படின்றது வெளிப்படையா டேட்டா மூலியமாக வெளிப்படையா எல்லாத்துக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது ஏன் இப்ப சமீபத்துல கூட உத்தரப்பிரதேசத்துல சாராய ஃபேக்ட், அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லா மாநிலங்களுமே தமிழ்நாடு உட்பட எல்லா மாநிலங்களும் இந்தியாவில பொருளாதாரத்தை வந்து தொழில் வளர்ச்சிக்காக வந்துட்டு பொருளாதார முதலீட்டாளர்கள் மாநாட்டை போட்டாக்கா உத்தரப்பிரதேச மாநில முதல்வர் மட்டும்தான் சாராய ஃபேக்டரி அமைக்கிறதுக்காக தனியாக முதலீட்டாளர்கள் மாநாடை நடத்திய ஒரு அரிய பெரும் சிந்தனையாளர். அப்படிப்பட்டவர்களை எல்லாம் வைத்துக் கொண்டு அந்த மாதிரி வந்துட்டு அயோக்கியத்தனமான அயோக்கி யோகி ஆதித்யநாத் போன்றவர்கள் கட்சியில வைத்துக் கொண்டு நீங்கள் எல்லாம் மதுவிலக்கை பத்தி பேசுவதும் தமிழ்நாட்டுலதான் குடிகாரர்கள் அதிகமா இருக்காங்க அப்படின்ற மாதிரி பேசுவதெல்லாம் வெட்கத்திற்குரிய விஷயம். இது போன்ற ஈனத்தனமான செயல்களை பேசுவதை விட்டுவிட்டு நியாயமான அரசியலை பேசுங்கள் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே சொல்லிக் கொள்கிறார். எழுபத்தி எட்டு லட்சம் பேரை வந்து நீங்க எழுபத்தி எட்டு லட்சம் பெண்கள் நீங்க லட்சாதிபதி ஆக்கியிருக்கீங்கனாக்கா அதற்கான ஆதாரங்களை அடுத்த பிரஸ் மீட்ல நீங்க கொடுங்க அப்படின்னு தான் சொல்லிக்கிறோம். இந்த தேவையில்லாத உருட்டுகளை உருட்டி தொடர்ந்து நீங்க தாழ்வாக்கப்பட்டு அவமானப்பட்டு இருக்கிறது எங்களுக்கே வேதனையா தான் இருக்குது. கொஞ்சமாவது உங்களுக்கும் அதாவது ஒரு கவர்னர் போஸ்ட்ல இருந்திருக்கிறீங்க, எழுதி கொடுத்துட்டு வந்திருக்கீங்கன்னாக்கா தயவு செஞ்சு சொல்றோம், அந்த பொறுப்புல இருந்ததுக்கு தகுந்த மாதிரி ஒரு பக்குவத்தோட பேசுங்க. நீங்களும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த சாக்கடை பையன் அண்ணாமலை மாதிரி வாய்க்கு வந்ததெல்லாம் புரளியா பேசிட்டு இருந்தீங்கன்னாக்கா உங்களுடைய அதாவது ஐயா குமரி அனந்தனுடைய மகள் அப்படின்ற உங்கள் மேல இருக்கக்கூடிய மரியாதை முதற்கொண்டு, ஒரு டாக்டர் அப்படின்ற மரியாதையை முதற்கொண்டு, அது மட்டும் இல்லாம ஒரு இரண்டு மாநிலங்களுக்கு கவர்னரா இருந்தீங்க அப்படின்ற மரியாதையெல்லாம் விட்டுட்டு உங்களுடைய இந்த புரட்டுகளால வந்து பாத்தீங்கன்னா நீங்க அசிங்கப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்றத நீங்க முதல் புரிந்து கொள்ளுங்கள் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே. இனியாவது திருந்த பாருங்கள், என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
விளம்பர மாடல் வந்து அவர்தான். ஏன்னா ஒரு ஒருத்தர் பிறந்த நாள் வரும், தலைவர்களுடைய பிறந்த நாள், பனையூர்ல போட்டோ வச்சிருவாரு, அங்க பூ போடுவாரு, போட்டோ எடுத்து வெளியே போடுவார். அங்க இருக்க சிலைக்கு கூட மாலை போட கூட போக முடியாத ஒருவர். ஆஹ் மழை வந்துட்டு இருக்கு, திருவண்ணாமலை, சென்னை, விழுப்புரம் மழையால கடுமையாக பாதிக்கப்படுகிறது. நீங்க கட்சியை தொடங்கிட்டீங்க, ஆனா நீங்க